என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகர்களுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்காரு இதில் எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை அப்படி என்னுடைய சக நடிகர் நடிகர்களுக்கும் நன்றி கிடந்த வணக்கத்தை சொல்ல விரும்புற எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம் ரிலீஸ் ஆயிருக்கலாம் ஒரு சில விஷயங்கள்ல நான் எப்பவுமே பெருமையா பேசிக்கிறதோ சொல்றதோ ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்து ஆசைப்படுறேன் சத்தியமா இந்த லிஸ்ட் இது எதுவுமே என்கிட்ட இல்லை நான் வச்சிருந்ததில்லை இந்த படங்கள் லிஸ்ட் இது ஆனஸ்ட் நிற்கும் போது தான் அவர்களுக்கே தெரியும் எனக்கு கேட்கும் நான் என்கிட்ட கிட்ட வச்சுக்கிறது இல்லைப்பா எனக்கு தேவையில்லை ஏன் ஏன்னா இது ஹரா தான் என்னோட முதல் படம் ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம் போக்கஸ் பண்றோம் எத்தனை புது டைரக்டர்கள் அறிமுகம் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா நான் பயணங்கள் முடியவில்லை படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை கீழ்தே ஆகட்டும் கெடுஞ்சல்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடியதில்லை வந்து எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சதுல இருந்தேன் முடிஞ்ச அளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல ப பசியோட அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த முத்துக்களிவாங்க எல்லாம் ஆனால் அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்கு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுன ஒரு சிக்ஸ்த் சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எடுத்து இயக்கம்ங்கிறது தான் நான் எல்லாம் நன்றின்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்போவுமே ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருக்கு தான் நன்றின்னு சொல்வேன் என்னோடய பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களேன்னா அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவர் பின்னாடி இருக்கோம் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டேரக்டராக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டைரக்டர் எல் நம்ம எல்லோரும் இருப்போம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை இந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்போவுமே ரசிப்பேன் ஸோ இந்த இப்போது பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்தை பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன் பாட்டுகள் பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறது ரெண்டாவது வார்த்தை இந்த தமிழர்னு சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையை சொல்ல முடியாது அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார் அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகர்களுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்காரு இதில் எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பற்றி ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த படம் ஓடி இருக்கு அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்னைக்கு சிங்கப்பூரியை ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேன்னா அந்த ஆர் சுந்தர்ராஜனான இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமாக அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒரு பாட்டு வெற்றிறதுக்கு சா வரிகளும் டியூன் மட்டும் காரணம் இல்லை அதோட சேர்ந்து அதை எத்தனையோ விஷயங்கள் இருக்குது அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சிக்கிறதோன்றது ஏன் சொல்கிறேன்னா ஆடியன்ஸை ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்ட் மட்டும் தான் படம் வெற்றி அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா என்னை விட இவங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை பட வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசாக பேசுகிறது இல்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசாக ஓடல என்னோட அக்கியம் என்னோட அதிருஷ்டம் என்னோட அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் எல்லாருக்கும் மேலே என் உயிரின் முற்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படங்கள் ஓடுங்க காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தத்து பிள்ளை மாதிரியே வச்சுக்கிட்டாங்க என் பையனாகவும் தம்பியாவோ அண்ணனாவோ காதலனாவோ என்னவோ வச்சுக்கிட்டாங்க ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள் சொல்லலாம் ஒரு விதியில நான் வில்லனா நடிச்சாலும் நம்ம மோகன் தானே அப்படின்னு மௌன ரகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொசிஷனா நடிச்சா நம்ம மோகன் தானே இருந்தாங்க ரெட்டைவால் குருவில ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறாம நம்ம மோகன் தானே இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தான் எனக்கு தெரியும் கிரேட் டைரக்டர்ஸ் பானு மஹேந்திரா சார் ஆகட்டும் மாணியரத்னம் எல்லாரும் இருக்கிறாங்க அவங்க எல்லாருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சிச்சு மறுபடி முடியும் பார்க்க வச்சிச்சு இளையராஜா சார் இசைய மறுபடியும் மறுபடியும் கேட்க வச்சுச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போ ஹார பத்தி பேசுறேன் விஜய்ஸ்ரீ இயக்குனர் நிறைய பேர் எவ்வளவு சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லைங்கிறது மார்க்கெட் இருக்கு இல்லைங்கிறத பத்தி நான் என்னைக்குமே கவலைப்பட்டவன் கிடையாது அது எனக்கு என்னை ப என்னோட படந்தவர்களுக்கு தெரியும் என் என்னோட படங்களுக்கு அப்புறம் விஜய் ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்கே இங்கே செட்டை நான் தான் படத்தை நடிப்பேன் இல்லைன்னா நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்னை நம்பி இருக்கிறாங்கிறது இல்லை என்னை ஆராதிக்கிறேன் என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்கள் எப்போவுமே பண்ண பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நோக்கம் தாங்கிறேன் கிட்ட பணம் மாதிரி எனக்கும் ரொம்ப தேவை ஆனால் அது மட்டும் வாழ்க்கையில் எங்கள் அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சுவேன் அதனால எப்பவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணுங்கிறது நம்புறேன் நிகில் முருகன் அவர்கள் விஜய் ஸ்ரீயை கூட்டிகிட்டு வந்தார் எல்லாமே கரெக்டாக தான் சொன்னார் ஸோ விஜய் அவர் கதை சொன்னார் கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்குது ஆனால் அதில் ஏதோ ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியுங்கிறது எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை அப்போ விஜய் ஸ்ரீகர் சொன்னேன் இது கதை நல்லா இருக்கு கண்டென்ட் என்னமோ இருக்கு ஆனால் அப்போ டெலிங் கொஞ்சம் இருக்கு ஸ்டோரி டெல்லிங்கில் கொஞ்சம் நீங்கள் புதுசாக தாதா ஐடிஸ் எல்லாம் நல்லா பண்ணிருக்கீங்கன்னும் போது இதையே கொஞ்சம் புதுசாக கூடாது யோசிச்சிங்கன்னா எல்லாரும் கூட்டணியாக ஜெயிக்கலாம் இல்லையா நீங்க யோசிச்சிங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கலை ஈகோவா எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அவர் இன்னொரு வருஷன்னு கொடுக்குறாரு ஏழாவது வருஷம் தான் இப்ப ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட் அவர் சேலஞ்சிங்கிற எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரசி அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவர் எவ்வளோ கன்வின்ஸ் ஆயிருக்கணும் மனசுக்குள்ள ஜெய்ஜியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு தான் இந்த பிரபாவமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரபாவமான ஸ்கிரிப்ட் வந்து பட ஆரம்பிச்சோம் மோன்ராஜன் ப்ரொடியூசர்கள் வந்தார் அது அது வேற கதை சரி விஜய் ஸ்ரீ எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டைரக்டர்களாக இருக்கும் நல்ல நண்பர்கள் டேரக்டர்களை எப்பவுமே கேட்டார் என் எப்படி நீ இந்த அறப்பட ஒத்துக்கிட்ட அதில் என்ன அப்படி ஒரு விஜய் ஸ்ரீன்னு கேட்டிருக்காரு அவருக்கும் தெரியும் நிக்கிலுக்கும் தெரியும் நான் வந்து ஏதோ ஐம்பதோ அறுபதோ டேரக்டரோட ஒர்க் பண்ணிக்கின்றாரு அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டேரக்டர் கிட்டே ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சிது சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும் பாபு சார் ஆகட்டும் பாலச்சந்திரன் நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோட பாக்கியம் பார்த்து பாப்பு சாரு ஜே வில்லியம்ஸ் என்ன ஆன்லைங்குவேஜ்லேயே எனக்கு கிடைத்த பாக்கியம் அதுலேருந்து புது டேரக்டர்களுக்கும் அறிமுகமாகிறதுக்கும் நான் முக்கியமான காரணமாக இருந்தேன் வந்து என்னோடய பாக்கியம் தான் ஆனா விஜய் கிட்ட இருக்கிற ஒரு பெக்யூரியர் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஷார்ப் மைண்ட் என்னன்னா நாலேஜ் ஆஃப் தி லைட்டிங் சென்ஸ் சவுண்ட் சென்ஸ் இது பொது பொதுவாக டைரக்டர்கள் கிட்ட இருக்காதுங்கிறது இல்லை அவர் தேவை இருக்கோ இல்லையோ அது இன்னொரு நல்ல கேமரா மண்ணையும் சவுண்ட் இன்ஜினியரிங்கும் எடிட்டர்களும் நம்பி அதுல அவர் கூட்டணியே பண்ணுவார் இவர் மட்டும் அது ஒரு ஷார்ட் வைக்கும் போது இந்த லைட்டிங்குக்கு எது வேணும் எது வேணும் இது டிஐ வரைக்கும் யோசிப்பாங்க அது எனக்கு பிரமிப்பா இருக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வந்து கொண்டு போய் இருக்க உண்மையான விஷயம் எத்தனையோ புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்ல இப்படி ஒரு பட்ட டேரக்டர் நான் எப்படி மனோபால சொன்ன இன்னைக்கு நம்மளோட இல்லை என்னோட நண்பன் பட ஷூட்டிங்கில் வந்து முதல்ல சண்டே போட்டு போனால் அதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்து இந்த வார்த்தை கேட்ட தான் சொன்னேன் இப்போ பாரு மாமனை நான் எதுக்கு இப்போ யோசிச்சேன் எதுக்கு பண்ணு பாருன்னா அதுக்கப்புறம் ஆமாண்டா கரெக்டா இது எப்படிடா அண்ணா அதுதான் சம்திங் சேஸ் இஸ் வெரி குட் டோன்ட் காமெண்ட் ஜஸ்ட் ஃபாலோ ஹிம் எவர்திங் ஓகேண்ணா அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண ஒன்றும் நடிச்சிருக்கான் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை ஆத்மா இங்கே தான் இருக்கும் நம்மளோட ஆசீர்வாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அந்த ஒரு விஷயத்தில் விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும் அவர் பண்ண டி ராஜேந்திரன் மாதிரி குட்டி ராஜேந்திர டி ராஜேந்திரன் சொல்லுவார் எடிட்டிங் ஃபோட்டோகிராஃபி லைட்டிங் மார்க்கெட்டிங்கு அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கிறார் அதுல எதுவும் ஒரு புதுசாக பண்ணி மார்க்கெட் ரீச் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு அந்த பசி வரை அவர் ஜெயிச்சிட்டே இருப்பார் அதுதான் உண்மையான அவருக்கு உடம்பு ஆக்சிடெண்ட் பற்றி சிங்கப்பூர்லேயும் சொன்னார் மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க அவர் இன்னைக்கு இப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட குடும்பம் நான் நினைக்கிறேன் அவரோட ஒய்ஃப் கிரேட் லேடி இங்கே வந்து வந்திருக்காங்களா கிரேட் லேடி தவமாக இருந்தாங்க தவமாக நின்று பிரார்த்தனை பண்ணாங்க தவமாக இருந்து தைரியமாக இருந்தாங்க தவமாக இருந்து நம்பிக்கையாக இருந்தாங்க தவமாக இருந்தால் நம்பிக்கை கொடுத்தாங்க அந்த அம்மாவோட ஒவ்வொரு வார்த்தையும் இவருக்கு அவ்வளோ பெரிய டானிக் அந்த அம்மா சொல்லும் சார் மோகன் சார் வந்து சார் இந்த மனுஷன் கோமா அந்த அம்மா சொல்லும் கிரேட் இவரோட புண்ணியமும் குழந்தைங்களோட புண்ணியமும் இவர் மறுபடியும் சொன்ன மாதிரி ஹரா படத்தை முடிக்கணும்னு திருப்பி வந்திருக்கார இல்லை நிறைய படங்கள் பண்ணுவார் பண்ணணும் ஆசைப்படுறோம் நிறைய நல்ல படங்கள் நல்ல கண்டென்ட் வித்தியாசமா கொடுக்கணும் கொடுப்பாரு அந்த நல்ல படங்கள் மக்கள் ரசிப்பாக நினைப்பேன் என்னோட நினப்பு என்னோட ஆசையை கூட இந்த படத்தை ஒருத்தர் பொறுத்தவரை நாங்க முதல்ல சொன்னத பாடல்கள் இருக்க கூடாதுன்னு இருந்த ஆனா அப்படியே ஒரு மூணு நாள் பாட்டு வச்சுட்டாரு நல்லா வந்திருக்கு மியூசிக் டேரக்டர் பிரமாதமா மியூசிக் போட்டிருக்காரு எல்லா பாடலுக்கும் இவர்தான் லிரிக்ஸ் நீங்க ஆடியோ ரிலீஸ் பாடல்கள் கேட்பீங்க எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எழுதியிருக்காரு விஜயஸ்ரீ அவர்கள் தான் எதுக்கு சொல்ல வரேன்னா அவர் நினைக்கிறது உடனே இதை நான் இங்க கம்பேர் பண்ணி பேசுறேங்கிறது முதல்ல பார்த்த டைரக்டர்ஸ்ல ஸ்கிரிப்ட் இல்லாம பண்ணிட்டு இருந்ததுல முதல் ஆளு மணிவண்ணன் தான் அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு பாகியம் கிடைச்சது மணிவண்ணன் இன்னைக்கு அவர் நம்மளோட இல்ல அவருதான் ஸ்கிரிப்ட இல்லாமே ஸ்கிரிப்ட் மாதிரி எப்படி இந்த மூணு கேரக்டருக்கு வசனங்களை எப்படி சொல்லணும்னு பிளான் பண்ணணும் பண்ணாம அப்படியே பிளான் பண்ணி சொல்லிட்டு போயிட்டு இருப்பார் டைலாக் சொல்லுவார் அதுக்கப்புறம் அந்த மாதிரி சென்ஸ் இவர் இவர் என்னன்னா எப்படி இருந்தால் தெரிய மாட்டேன் லிரிக்ஸ் பாவம் நம்மளோட பேசிட்டு இருப்பாரு சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாட்டுன்னு என்னங்க அப்படின்னு டப்பு டப்பு டப்புன்னு அங்கேயே ஒரு வாட்ஸ்அப்லேயே ஒரு லிரிக்ஸ் அனுப்புவார் அந்த மனுஷன் லண்டன்ல இருந்தே போட்டு மியூசிக்கு நெக்ஸ்ட் டே வரும் எப்படி சார் இது சார் அப்படியே நம்ம ஈவினிங் பேசிட்டு அதாவது அது ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு ஒர்க் பண்ணிட்டு இருக்க தெரியவே தெரியாது அதுதான் அவர்கிட்ட சிறப்பான குணம்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஒர்க் பண்ணி நான் ஒர்க் பண்ண இந்த இன்ஃபேக்ட் என்ன சுரேஷ் மன்னன் நம்ம நண்பர் இங்கே இருக்கிறாரு அவர் முதல் கேமரா ஒர்க் பண்ணதும் நான் நடித்த படம் தான் கே பாலாஜி சார் படம் கேமராவன் தம் டைரக்டர் தம் ஆக்டராக இருக்கிறார் அவர் நம்மளோட இங்கே இருக்கிற நம்மளோட ஒர்க் பண்ணியிருக்காரு அவர்கள் இருந்து இன்றைக்கி இருக்கிற ஆர்டிஸ்ட் வாத்திய வரைக்கும் இந்த படத்தில் எல்லோரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது போல நான் நம்பியிருக்கிறது என்னோடய ரசிகர் ரசிகர்கள் தான் ஆடியன்ஸு டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புகிறேன் டீசர் பா பார்த்துட்ருக்கீங்க சொன்ன மாதிரி ஆடியோ இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு நீங்கள் ஆடியோவும் கேளுங்கள் படத்தை பாருங்கள் எப்பவும் போல உங்கள் ஆசீர்வாதம் வேணும் ஊடக நண்பர்களாகட்டும் ரசிக ரசிகர்களாகட்டும் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் எல்லாருக்கும் மிக்க நன்றி வணக்கம் நினைக்கிறேன் இவன் சொல்லலைன்ற தப்பாக நினைக்காதீங்க மிக்க நன்றி சொன்ன மாதிரி கோயத்தம்பி சார் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மோகன்ராஜ் அவர்கள் இன்னொன்னு சொல்லணும் கோயமுத்தூர்ல மக்கள் ஆகட்டும் போலீஸ் ஆகட்டும் எந்த டிபார்ட்மெண்ட்ல ஆகட்டும் அவ்வளோ உதவி பண்ணிருக்காங்க இந்த நேரத்தில் நான் அவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் தேங்க்யூ சார் உங்களுடைய கவுண்ட்ல பாதிதான் சார் நடிச்சிருக்காங்க ஆனா உங்க ரெண்டு பேருத்துக்குமே கிட்டத்தட்ட சேம் ப்ரொஃபைல் எல்லாமே ஹிட் அந்த மாதிரியான ஒரே காலகட்டத்தில் ஒரு படம் பண்ண போறீங்க படம் ரிலீஸ் ஆக போகுது நினைக்கிறீங்க

ஒரு மைக் ஒண்ணு பார்த்தேன் இந்த மைக்க பார்த்தோன்னா உதயகிரியத்துல இப்படி வச்சுட்டு பாடுவாரு அதுதான் ஞாபகம் அந்த மைக்க வந்து நான் அடுத்த தடவை வாங்கி ஆகணும் அப்படின்னு ஏன்னு கேட்டாங்க அந்த கடைக்காட்ட சொன்னேன் மை கண்ட்ரி தெர் இஸ் ஒன் ஹீரோ யூ வில் ஹோல்ட் அ மைக் லைக் திஸ் இட்ஸ் சிக்னேச்சர் ஹோல்டிங் அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து அவர் பாட்டு ரசிச்சு அவருடைய நடிப்பு ரசிச்சிருக்கேன் பட் அவருடைய குரல் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை மேபி இந்த கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட பேசணும்னு அந்த குரல் ட்ரை பண்ணி நான் பேசிக்கிறேன் Oh, I think முடிவத சொல்லு சொல்லுங்க பயணங்கள் முடிவதில்லை படம் வந்து எழுதிருந்தாங்க பாடல் வரிகளுக்கு வாய் அசைப்பதுல சிவாஜி சாருக்கு அப்புறம் மோகன் ஆக்டிங் எக்ஸ்பிரஷன் டைலாக் எல்லாம் சிவாஜி சாருக்கு அப்புறம் கமல் சார் ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க ஆனா ஒரு பிரபல பத்திரிக்கை என்னன்னா பாட்டுக்கு நெக்ஸ்ட் சிவாஜி அடுத்ததுன்னா மோகன் தான் சொல்லியிருந்தாங்க நீங்க வந்து ஒரு வேற்று மொழியில இருந்து வந்தவர் என்ன சிரத்தை எடுத்துக்கிட்டு அதை பண்ணீங்க எப்படி அதை அச்சீவ் பண்ணீங்க ஒண்ணு இல்லை சார் ரொம்ப பாலு சார் குரல் கேட்டால தானாவே வாய் ரசிக்கும் சார் ஆனா அவரு அவ்வளோ தான் பாடிப்பாங்க எல்லா பாடல்கள் அதை கொஞ்சம் கேட்டு அப்படி பண்ண அவ்வளவா இல்லை ஒன்றும் பிகாஸ் அவர் நீங்க பாலு சார் அந்த பாட்டு அதில் கேட்டீங்கன்னு வச்சுங்க இந்த

ஆனா அன்னைக்கு வந்து அவ்வளவு சம்பளம் தான் கிடையாது இன்னைக்கு நூத்தம்பது ஓடிக்கிறாங்க இரநூறு ஓடிங்கிறாங்க இன்னைக்கு ஹாரம் மூலம் திருப்பி வரீங்க ஒருவேளை அன்னைக்கு விட்டதை பிடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பிளானா இதுல அந்தளவுக்கு விஷயம் இருக்குதா ஏன்னா இன்னைக்கு வந்து விஷயம் இருக்குதோ இல்லையா ஹீரோ பயங்கர சம்பளம் இருக்கு இல்லைங்க விட்டுது பிடிக்கிறதுனால எனக்கு நம்பிக்கை இல்லைங்க அவன் தாலே தவிர நம்புறவா நான் எனக்கு எந்த இடக்கோ அது கிடைக்கும் எந்த இடக்கோ அதை சாப்பாடுங்க நாங்களெல்லாம் சாப்பிட போறோம் நீங்களும் சாப்பிட போறீங்க இருக்கிறதெல்லாம் சாப்பிடுறோமோ எங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதானே சாப்பிடுறோம் அவ்வளோதான் என் லைஃப் தேங்க் யூ சார் தேங்க்யூ சார் அது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இது என்ன நம்ம பௌர்ண நாயகர் இந்த படத்தை பயன்படுத்தல என்ன காரணம் ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்கு வேணாம் மோனன் நிக்க அப்படின்னா

ஆங்கிள் ஆஃப் திங்கிங் தான் இது அண்டு நல்ல படம் வச்சிருக்கிறாரு எனக்கு பிடிச்சிருக்கு சக நடிகர் நடிகர்கள் பிடிச்சிருக்குன்றாங்க ஹோப் உங்களுக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் நாயகன் இவ்வளோ நாள் வந்து ஹீரோவாக தான் களம் காட்டிட்டு இருக்காரு இப்போவும் ஹீரோவாக தான் இருக்காரு ஆனால் விஜய் படத்தில் வந்து ஹீரோவாக களம் இறங்கியிருக்காரா இது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதது கிடையாது என்னோட முதல் படமே கூக்கிலாங்கிற படம் கமல்ஹாந்த் சார் தான் ஹீரோ நான் அதில் ஒரு ரோல் முதல் தமிழ் படம் சொல்லிட்டு இருக்கிறேன் இப்ப மூடு பண்ணிக்கல பிரதாப் போதன் சார் தான் ஹீரோ நான் ஒரு கேரக்டர் நமக்கு அப்படியெல்லாம் இல்லை கேரக்டர்கள் வந்தால் நடிக்கிறதுக்குன்றது எப்பவுமே தயாராக இருக்கும்னா ஒரு நடிகர் பேசிக்கல எனக்கு பிடிக்கணும் அவ்வளோதான் ஸோ அதனால வர்றதுன்னு பத்து வந்தால் அதில் ஒன்று ரெண்டு செலக்ட் அந்த மாதிரி தான் விஷயங்கள் தவிர போயிடும் விஜய் படத்திலேயே

இல்ல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிற நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன் அப்போவே என்னோட படங்கள் நூறு நாளோ சில்வர் ஜூப்லி எந்த படத்துக்கும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் இல்லை அப்போவே ஃபங்க்ஷன் பண்ணணும்னா நம்ம தயாரிப்பாளர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்ததை சரி அடுத்த கதைக்கு உட்காருவோம் சார் என்ன சார் நீங்க எதாவது நீங்க கிஃப்டா கொடுக்குறதா இருந்தால் டெக்னீஷியன்ஸ் படமாக கொடுத்துடுங்க நீங்க நம்ம அடுத்த போக மக்களுக்கு தெரியும் ஓடிட்டு இருக்கிறது ஓடி இருக்கிறது நம்ம வந்து அடுத்த படம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் அதுல நல்ல கதை இருந்தாங்கிறது தான் நான் அப்போ இருந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ அப்படித்தான் பண்ண போறோம் ஸோ எதுவுமே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம் இதை ஃபாலோ பண்ணோங்கறத இல்லை சார் மோகன் சார் சரிங்க சார் சொல்லுங்க ஐயா சதீஷ் ஐயா சார் இப்போ வந்து சார் ஒரு நடிகர்லாம் ரசிகர்கள் சில விஷயம் எதிர்பார்த்து வருவாங்க இது வரைக்கும் ஒரு ரொமான்ஸ் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இப்போ டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இருக்கு எப்பமே நல்லதா எதிர்பார்க்கறாங்க தவிர இதுதான் எதிர்பார்த்ததே இல்லைங்க ரசிகர் ரசிகர்கள் அதனாலதான் நான் சொல்றேன் விதிங்கிற படம் ரசிகர் ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கா அந்த படமே ஓடி இருக்காரு எப்படி இவன் வந்து ஒரு பொண்ண சீட் பண்ணலான்னு தான் கேட்டிருப்பாங்க அப்படி பண்ணல அதனால ரசிகர் ரசிகர்கள் என்னோட ரசிகர் ரசிகர்கள் எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கிறது அதுதான் அவங்களுக்கு படம் நல்லா இருக்கும் நான் நல்லா நடிச்சிருக்கோம் அவ்வளவுதான் நம்ம பையன் நம்ம வீட்டுக்காரர் நம்ம அண்ணன் நம்ம தம்பி நம்ம பையன் நம்ம அப்பா இப்படித்தான் யோசிக்கிறாங்க அதனால அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலயும் ஆமா எந்த படத்துல வந்தாலும் எங்களுக்கு விதி மாதிரி இருக்குது இல்ல அதான் பேசுவோம் இல்லையா ரசிகர்கள் இந்த படத்துல ஏதாவது சட்டம் கோட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா ஏன்னா சார் வேற கையில துப்பாக்கியோட தெரியுறாரு மோகன் சார் வேற அதனால கேட்கிறேன் புத்தகத்தோடு அழகிறாங்க